Hi friends, welcome back to my channel Flavours of Dharani. இன்றைக்கி நம்ம நைட் டைமில் குழந்தைங்களுக்கு ரொம்ப ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அவல் பீட்ரூட் கிச்சடி. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கை நான் அவல் எடுத்திருக்கேன். கூடவே ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்துட்டு இதை நம்ம தண்ணி விட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது மறுபடியும் தண்ணி விட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் இதை அப்படியே ஊற வச்சிடலாம். இப்போ இதே சேம் டைமில் நம்ம ஒரு குக்கரில் ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துட்டு நெய் கொஞ்சம் சூடானதும் இதில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரே ஒரு சின்ன வெங்காயம், ஒரு பல் பூண்டு சேர்த்துட்டு இதை லைட்டாக நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இது கூடவே ஒரு சின்ன பீட்ரூட்டில் பாதி பீட்ரூட் நான் நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேன். இதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வதங்கினதும் இதில் இப்போ நம்ம ஊற வச்சுருக்கோம்ல இந்த அவலும் பாசி பருப்பும், இதை நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு வாட்டி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சிகப்பு அவலில் அயன் கண்டென்ட் நிறைய இருக்குதுங்க, அதனால் குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இப்போ இதில் ஒரு பிஞ்சளவு மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு, அப்புறமா ஒரு ஒரு பிஞ்சளவு நல்ல மிளகுத்தூள், இவ்வளோத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டு எடுத்துடலாம். பாருங்கள், நல்ல குழைவாக வெந்திருக்கு. இப்போ இதை நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மசிச்சு விட்டாலே போதும். அவ்வளோதாங்க அவ்வளோதாங்க. நைட் டைமில் குழந்தைங்களுக்கு ரொம்ப ஃபில்லிங்கான ஃபுட்டு, நல்லா நிம்மதியாக தூங்குவாங்க. கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.